Hi friends, வணக்கம். Welcome to Sivanethra vlog. இதில் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கம்பெனியில் இந்த சைனீஸ் ஒன்று வரும். சைனீஸ் முடிஞ்ச பிறகு ஒரு சாமி கும்பிடுவாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த வருது ஆடுது வருங்க பொம்மை. அது வந்து பொம்மை இல்லை, வெளில டிசைன் மட்டும் தான் பொம்மை, உள்ளே ஆள் தான் வந்து ஆடுவாங்க. அது அந்த இப்போ நம்ம ஊரில் ஆடுவாங்க பைக்கால் குதிரை இது மாதிரி ஆடுவாங்களா, அது மாதிரி இந்த பாருங்க ஆள் தான் வெளியே ராத்திரி. இது எல்லா கம்பெனியும் நடத்துவாங்க. எல்லா கம்பெனி, ஷாப்பிங் மாலு, இது பெரிய பெரிய கம்பெனி எல்லா இடத்துலையும் இது மாதிரி நடத்துவாங்க. இது மாதிரி ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது மாதிரி இந்த பேய் விரட்டுறது, இது மாதிரி சாமி ஒரு ஐதீகம். நம்மளுக்கு சாமி கும்பிட்றோம்ல, அது மாதிரி அவங்களுக்கு ஒரு ஐதீகம். ஆமாம், டான்ஸ் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த டான்ஸ் இப்போ இந்த வருஷம் குறைவு. போன வருஷம் எந்த டீமும் இல்லை, போன வருஷம் வேறு டீம் இருந்தாங்க. அவங்க நல்லா நிறையா ட்ராக்கெல்லாம் போட்டு நிறையா பாம்பெல்லாம் வச்சுன்னு நிறையா நல்லா ரொம்ப நேரம் டான்ஸ் ஆடினாங்க. ஆனால் இந்த டான்ஸ் வந்து ரொம்ப கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். அதே டான்ஸ் இன்றைக்கி இல்லை. ஆமாம், அந்த பாருங்கள், அந்த பழத்தை, அந்த பழம் ஒன்று இருக்கா, அது போய் அந்த பழத்தை அந்த சிங்கம் போய் அந்த பழத்தை உரிச்சு திங்கிற மாதிரி உள்ளே உட்காந்து தின்றுட்ருக்கும். தின்று அந்த பழத்தில் ஒரு நம்பர் எழுதும், நம்பர் எழுதி வைக்க, நம்ம எழுத்து மாதிரி எழுதி வைக்கும். வச்சுட்டு அந்த பழத்தை தோலை தூக்கி முதலாளி வர சொல்லி அந்த முகத்தில் வீசும். அதை பிடிச்சி பிடிக்கணும். அப்போ தான் அந்த கம்பெனி நல்லா போகும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி லாபம் கிடைக்கும் நல்லா அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஐதீகம். அங்கே பின்னாடி நிற்கிறது எங்கள் முதலாளி. நமக்கு ஆள் அதிகம் இல்லை, நாங்களாம் இங்கே நிற்கிறோம், அங்கே நிற்கிறவங்களும் முதலாளி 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 பொண்டாட்டி அவங்க. பாருங்கள், டான்ஸு நல்லா இருக்கா டான்ஸு? ஏன்னா ரெண்டு பொம்மை ஆடும், ஆனால் இது ஒரு பொம்மை தான் ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த அன்னாசி பழம், அந்த ஆரஞ்சு பழத்தெல்லாம் அப்படியே உட்காந்து உரிச்சுவாங்க. உரித்து நம்பர் நம்பர் மாதிரி எழுதுவாங்க. எழுதி எழுத்து மாதிரி எழுதி அதை தூக்கி வீசுவாங்க தோலை. பார்த்துட்டே இருங்க. அந்த வர்றதே எங்கள் முதலாளி பொண்டாட்டி. அந்த சைடில் வர்றதே முதலாளி பொண்டாட்டி. ஆ எவ்வளோ நேரத்தை அது குமிஞ்சிருப்பான் அதில் உள்ள அந்த பொம்மைகளை பின்னாடி ஆடுறதுல. அது பாருங்கள், கைகளை எப்படி அப்படியே விலங்கு மாதிரியே இருக்குது. இது ஒரு சிங்கம் மாதிரியே இருக்குது. சிங்கம் டான்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த நிற்கிற வெள்ளை பனியன் போட்டு அவர் தான் எங்கள் முதலாளி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நேரத்தையும் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. நான் அந்த அந்த இதெல்லாம் எடுக்கலை, வீடியோலாம் அந்த ஆரஞ்சு பழம் உரிச்சி வீடியோ எடுக்கலை. அதனால் கொஞ்சம் குறைச்ச வீடியோ தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. என்ன இதுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள், நான் அடுத்த வாட்டி திருத்திக்கிறேன். எப்படி நீட்டாக இனிமேல் இனிமேல் டெய்லி வீடியோ போடுறேன், டெய்லி பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, சிங்கப்பூர்லேருந்து இனிமேல் நான் ஞாயிற்றுக்கிழமை லீவ் விடுவாங்க, எங்கேயாச்சும் பார்க்கு எங்கள் பீச்சுக்கு போய் தீர்த்து நாங்கள் வீடியோ எடுத்து போகிறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கம் இன்னொரு பொம்மை ஆட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, பக்கத்தில் ரெண்டு பொம்மையா. அந்த உட்காந்துருச்சா, உட்காந்து பாருங்கள், அந்த பழத்தை உரிக்கும். அந்த பழத்தை உரிப்பாங்க. உள்ளே உட்காந்து பழத்தை உரித்து எழுதுவாங்க, நம்பருமா எழுதுவாங்க, நம்பர் எழுத்து எழுதுவாங்க. எழுதி போட்டு அங்கே ஒரு ஆளுக்கு மேலே ஒரு ஆள் நின்று பார்ப்பேன். சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குல்ல. இது மாதிரி டான்ஸ்னால் எப்படி ரொம்ப சிரமம் தான் அதெல்லாம். ஆனால் ட்ரைனிங் தான். அதை பாரு, கீழே இப்போ அந்த சிங்கம் அந்த பழத்தில் உரிச்சு நிற்கிது. உரிச்சிச்சு. அந்த அந்த பழம் தூக்கி வச்சுது. அதை வந்து கேட்ச பிடிக்க சொல்லுவாங்க, முதலாளி முன்னாடி வர சொல்லி அதை மூத்தா தூக்கி வச்சுன்னா அதை பிடிக்க சொல்லுவாங்க. ஓகே, அப்புறம் இந்த வீடியோ முடிய போகுது. பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, முடிஞ்சுச்சு.